Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். உங்களில் நிறைய பேர் ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த, அதாவது வந்து சிஆர் சிஆர்பிஎஃப்ல வந்து ட்ரேட்ஸ்மேன் result வந்து வந்துருச்சு. ஸோ அதில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இங்கே இந்த இது பார்த்தீங்களா, recruitment C R P F dot G O G O V dot I N G. இதில் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஃபைல் வந்து இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் வந்து இதை பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், நோட்டீஸ் ஃபார் ஃபைனல் ரிசல்ட்னு. ஸோ இதுக்கு வந்து இது என்னென்னா ஒரு அங்கீகாரம், அடையாளம். ஓகே, மற்றதில் வந்து இன்னொரு அந்த pdf இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இது இருக்காது. ஸோ இது இது வந்து தான் வந்து அஃபிஷியலாக கன்ஃபார்ம் நம்ம பண்ணக்கூடிய விஷயம். So publication of final result அப்படின்னு சொல்லி crpf வந்து பண்ணியிருக்கு. இதில் வந்து எங்கெங்கே எந்தெந்த டைமில் எந்தெந்த மாதிரிலாம் வந்து சேஞ்சஸ் ஆச்சு, வேகன்சி வந்து சேஞ்ச் ஆச்சு, கோர்ட்டு கேஸ் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு நடந்துச்சு, அதுக்கப்புறம் டெஸ்ட் நடந்துச்சு, இப்படி நிறையா இருந்தது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து இந்த result வந்து விட்டுருக்காங்க. ஓகே, இதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது point, final result for the post of constable technical tradesman pioneer wing and minister staff examination twenty twenty three has been prepared on the basis of merit option as per direction of the Honorable High Court of the Delhi issued vide uh, order date fifteen five twenty twenty three. List of selected candidates is appended. இதில் வந்து அப்பெண்டெக்ஸ் வந்து இணைப்பு ஏ பி சி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இணைப்பு ஏல வந்து பண்ணால் டெக்னிக்கல் அண்ட் ட்ரேட்ஸ்மேன் கொடுத்துருக்காங்க. அப்பெண்டெக்ஸ் பியில் வந்து பார்த்தீங்கன்னா பயனியர் விங் கொடுத்துருக்காங்க. அடுத்தது அப்பெண்டெக்ஸ் சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஸ்டாஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பிடிஎஃப்ல வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இருக்கக்கூடிய தகவல்கள். அடுத்தது இது வந்து கீழே போனீங்கன்னா வந்து செகண்ட் pdf இருக்கும். ஸோ இந்த pdf வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வரும். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதில் வந்து சர்ச் ஃபைண்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதை நான் வந்து ஃபைண்டுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு உங்களில் ஒரு ஸ்டூடெண்ட்டோட என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தரோட நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வந்து நான் வந்து போட்டுட்டேன். ஸோ அதை நான் கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இங்கே வந்துருச்சு, அவரோட நேமோட வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஓகே, இவர் வந்து இதில் வந்துன்னா constable cook and water carrier வந்து செலக்ட் ஆகியிருக்காரு. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களோட result வந்து பார்த்துக்கலாம். இதோட மற்றபடி வந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து nine double four three seven eight five one four five இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுடைய அதாவது result பார்க்குறதுல சிரமமாக இருக்குது, அந்த மாதிரி பார்க்க என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறது, அதாவது ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நீங்கள் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு வந்து result பார்த்து தரேன். All the best.